Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம் நான் வந்து ஒரு சூப்பரான ரொம்பவே டேஸ்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். இன்னைக்கு சண்டே பார்த்தீங்களா, அதனால சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒன்றும் இல்லை, நாட்டுக்கோழி வந்து தான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். நாட்டுக்கோழி வந்து எப்படி நான் பண்ணியிருக்கேன், மசாலாலாம் வறுத்து அரிச்சு சூப்பராக வந்து ஒரு கூட்டு வச்சிருக்கேன். அதை பாருங்க. நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்டா வீடியோ பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இப்ப நம்ம வந்து வீடியோக்குள்ள போலாம். ஸ்டார் வந்து எதை குறிக்குதுன்னா, எனக்கு உள்ள நாலேஜ்ல நான் என்ன நினைக்கிறேன்னா, பெரிய பெரிய சினிமா ஆர்டிஸ்ட் இவங்களை எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டார்னு சொல்லுவாங்க. யாரையுமே வந்து பெரிய கலைஞர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்றதை காட்டிலும் இவங்க ஒரு ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு டீச்சர் வந்து ஸ்டார் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஸ்டார் வந்து எல்லாத்துக்குமே நம்மளை வந்து உயர்த்தி காட்டுகிறது தான் அந்த ஸ்டார். அதுதான் ஒரு பெரிய மீனிங்ஃபுல். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அதுல இறகு வந்து அஞ்சனம் இருக்கும். நம்ம இப்போ வந்து டிசைனுக்கு வந்து நிறைய வைக்கிறாங்க, ஆனா உண்மையிலே ஸ்டாருக்கு வந்து அஞ்சு இறகு இருக்கும். நான் ஏன் நாலேஜ்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த அஞ்சுமே வந்து அஞ்சு திசையை குறிக்குது. ஒண்ணு கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, இன்னும் ஒண்ணு வந்து நம்ம லைஃப். அதை தான் வந்து மீனிங்ஃபுல்லா திசைகளை குறிக்கிறதா இந்த ஸ்டார். அந்த ஸ்டார் எப்படி வந்து உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குதோ, அந்த ஸ்டார் வந்து மத்தவங்களுக்கு எப்படி ஒரு நற்செய்தியா இருந்ததோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையும் மத்தவங்களுக்கு மீனிங்ஃபுல்லா இருக்கணும், ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டார் வந்து ஒரு ஒரு ஸ்டாரை வந்து நம்ம எல்லா வீட்லயுமே போட போடுகிறோம், கொண்டாடுறோம். இதான் வந்து இதுக்குள்ள அர்த்தம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை வந்து சூப்பரா கொண்டாடுங்க. நாங்களும் வந்து ஃபேமிலியோட சூப்பரா என்ஜாய் பண்ணி கொண்டாடிட்டே தான் இருக்கிறோம். ஸோ நீங்களும் கொண்டாடுங்க, இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்து உதவுங்க, சரியா? நம்ம வந்து இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகை காலத்துல முக்கியமா நம்ம எல்லாத்துக்காகவே நம்ம ப்ரேயர் பண்ண வந்து கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து நிறைய வீட்டுல வந்து நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிப்பாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கத்துல இருந்து வெளியில வரணும். இந்த பண்டிகை காலங்கள்ல அவங்க ரொம்பவே குடிக்காம நல்லதா இருந்து ஃபேமிலியோட ஐக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா குடிக்கும்போது குடும்பங்களுக்குள்ளால நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த கிறிஸ்து பிறப்பை வந்து அவங்க வந்து சந்தோஷமா வந்து செலிப்ரேட் பண்ணவே முடியாது. அவங்க வந்து கஷ்டப்பட்டு காலையிலே டிஃபன் பண்ணி மத்தியானம் பண்ணி மத்தியானம் பிரியாணியோ அல்லது இறைச்சி ஏதாவது பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அதை வந்து சந்தோஷமா சாப்பிடக்கூடிய முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வீட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் மாறும்படியாக அவங்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். இன்னும் வந்து இல்லாத ஏழைப்பட்டவங்க எல்லாம் வந்து யார் மூலமாவது அவங்களுடைய தேவைகள் சந்திக்கும்படியாகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளால போகலாம். இன்னைக்கு நான் வந்து சூப்பரா ஒரு தோசையும் அழகா வந்து சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு நம்ம வச்சிருக்கிறேன். அதை நான் எப்படி சமைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க வீடியோ பாருங்க. இப்ப வாங்க நம்ம சமைக்க போலாம் வாங்க.
சண்டே சமையலுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டுக்கோழி சிக்கன். இது ஒரு கோழி ஆட்டு வாங்கினேன், பெடக்கோழி. அவங்க சூப்பராக வந்து அங்கேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சூப்பராக அழகாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே பாருங்களேன், சின்ன சின்ன பீஸாக ஸ்கின்னோட தான் கேட்டேன். ஸ்கின்னோட எனக்கு வேணாம் அப்படின்னு கேட்டேன். அதனால் ஸ்கின்னோடையே அவங்க வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. சிக்கனை வந்து பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து இந்த குக்கரில் வந்து சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோழியை வந்து நல்லா வந்து வேக வைக்க போகிறோம். நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. அதனால் நம்ம வந்து குக்கரில் வச்சு வேக வச்சாச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு விசில் வச்சு வேக வைக்கணும் நம்ம. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போடுறேன். நாலு பச்சை மிளகாய், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இத்தனோண்டு சின்ன வெங்காயம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இத்தனோண்டு வந்து சால்ட்டு. இவ்வளோத்தையும் போட்டு நல்லா விரவிடலாம் நம்ம. இந்த தேங்காயை கூட நம்ம வந்து கொஞ்சம் பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், கிராம்பு, நல்ல மிளகு இதெல்லாமே போட்டுக்கலாம். ஏலக்காய், பிரிஞ்சி இலையும் சேர்த்துடலாம் இது கூட. இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் தூ ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன். பாருங்கள், சூப்பராக மசாலா வந்து வறுத்தாச்சு. இதை நம்ம இனி வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடணும். தண்ணி விடாமல் அரைக்கணும். நம்ம இப்போ வந்து சிக்கன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு பாருங்கள், கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், கிராம்பு இதெல்லாமே இதில் இருக்குது. இதில் போட்ட ஸ்பைசஸ் எல்லாம் வந்து ஃப்ரை ஆகிட்டு நம்ம இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு நூற்றம்பதுலேருந்து இருநூறு கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம், அதை போட்டுக்கலாம்.
இல்லை ஒன்லி வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன், பெரிய வெங்காயம் சேர்க்கலை. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு நம்ம இப்போ வந்து இதில் வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கட் தட்டிடலாம். சிக்கனில் ஏற்கனவே நம்ம வந்து சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த மசாலாக்கு கணக்கு பண்ணி கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். தோசை தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுறேன். சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே காட் பாக்ஸில் வந்து தோசையெல்லாம் சுட்டு வச்சிடலான்னு பார்த்துட்டு தோசை இல்லை ஃபஸ்ட்டு டாக்டரும் வந்திருக்கா, அதனால் அவளுக்கும் தோசை நல்லா பிடிக்கும். அதனால வந்து தோசை இன்றைக்கி செய்துட்டேன். அப்படியே நாட்டுக்கோழி சிக்கன் இங்கே வந்து தக்காளி எல்லாம் போட்டுக்க ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து பால் வந்து காஞ்சிட்டே இருக்குது. டைம் வந்து பாருங்களேன், செவன் ஓ கிளாக் ஆக போகுது. இதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் கிளைமேட் பாருங்களேன், கிளைமேட் இப்போ செவன் ஓ கிளாக் என்ன ஆகலை பார்த்தீங்களா? அதனால அப்படி சூப்பராக இது கொஞ்சம் அழகாக இருக்குது கிளைமேட். தக்காளி எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதில் சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி சிக்கன் தான் நமக்கு நல்லது. பிராய்லர் சிக்கனோட நாட்டுக்கோழி சிக்கன் தான் பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும், ரொம்ப நல்லது. காசு கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னுலாம் நினைக்க கூடாது. ஒரு வாரத்தில் ஒரு நாள் நம்ம வாங்கி கொடுக்குறோன்னா இது மாதிரியே வாங்கி கொடுத்து இது மாதிரி சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் வந்து தக்காளி உள்ளி கூட எல்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வெந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, இந்த மசாலாவில் வந்து தண்ணி எதுவுமே விடாமல் தான் நான் வந்து தேங்காயை அரைச்சிருக்கேன், வறுத்து அரைச்சது. பாருங்கள், இதை வந்து சேர்த்துடலாம். கடைசியாக பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்கலாம். நான் வந்து நம்ம இறக்கி வைக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து கரம் மசாலா சேர்த்தோன்னா அந்த ஃப்ளேவர் அப்படியே நிற்கும். ஃபைனலாக இதில் வந்து மல்லியில் போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து நாட்டுக்கோழி சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டு. கிறிஸ்மஸ் டைமில் இதே மாதிரி வந்து நாட்டுக்கோழி வாங்கினா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தேங்காய் வந்து நீங்கள் வறுத்து அரைச்சி போட்டுவீங்க தெரியுமா, அதுதான் இதில் உள்ள ஹைலைட்டான டேஸ்ட்டு. அது தண்ணி விடாமல் தேங்காய் அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மசாலா அப்படி போட்டிங்கன்னா. சரியா, இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
இது வந்து லாஸ்ட்டு தோசை. இது தோசையெல்லாம் இங்கே சுட்டு வச்சாச்சு. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோசையும் நாட்டுக்கோழி சிக்கன் தான். இங்கே பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு வந்து கலர் ஏன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நம்ம வந்து தேங்காய் எல்லாம் வறுத்து அரைச்சி தானே குழம்பு பண்ணோம். ஸோ அதனால தான் வந்து இந்த கலர் இப்படி இருக்குது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து எல்லா மசாலா எல்லாம் சூப்பராக வ வறுத்து அழகாக வந்து அரைச்சி பண்ணியிருக்கேன். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கிறிஸ்மஸுக்கு உங்கள் வீட்டில் வந்து செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தோசையும் இதே போல தோசையும் நாட்டுக்கோழி சிக்கனும் செய்து சாப்பிட்டு பாருங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி காரம் எல்லாம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு டாக்டர் நே வந்தா எல்லாம், ஸோ அவங்க எல்லாம் வந்து காரம் எல்லாம் கம்மியாகலாம் எடுப்பாவா. அவ சொன்னா மம்மி கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்குது மம்மி அப்படின்னு சொன்னா. ஆனால் எங்களுக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அவளுக்கு இனி நீ ஒரு வாரம் இங்கே இருக்கும்போது நான் சமைக்கிறத சாப்பிட்டு சாப்பிட்டு அவளும் கரெக்டாக காரம் எல்லாம் சாப்பிட தொடங்கிடுவா. ஆக்சுவலி வந்து காரம் எல்லாம் கரெக்டாக தான் எங்களுக்கு இருக்குது. காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக போட்டால் போதும். எனக்கு தெரிஞ்சு நான் காரம் கம்மியாக தான் போட்டேன். அதனால் கரம் மசாலா எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரம் மசாலா இதில் எல்லாமே காரம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி ஆகும். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சப்புன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி சப்புன்னு இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த நாட்டுக்கோழி சிக்கன் நீங்கள் எல்லாம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து தேங்காய் எல்லாம் போடாமலாம் நம்ம சமைச்சு சாப்பிடலாம், அதுவும் நல்லா இருக்கும். வறுத்து சாப்பிடலாம், எதுவுமே போடாமல் சும்மா குக்கரில் வச்சு வேக வச்சுட்டு மசாலா அதுக்குன்னு தனியாக ஒரு மசாலா உண்டு, அதை வச்சு வறுத்து அழகாக சாப்பிடலாம், அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் மாமி ஒரு நாட்டுக்கோழி சிக்கன் வைப்பாங்க, அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க வைக்கிற கைப்பக்குவமே வித்தியாசமாக இருக்கும், நல்லா பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. இன்றைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு சூப்பரான ஒரு vlog பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற லென்த் வீடியோவும் ஷார்ட்ஸ் வீடியோவும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன், ஸோ அதை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் லென்த் வீடியோவும் நான் போட்டுகிட்டே இருக்கேன், ஸோ அதையும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, take care friends, God bless you all, bye bye. எல்லாருக்கும் happy Christmas and happy new year. Bye bye.